தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தணிக்கைக்கு வந்து தமிழ் இலக்கியங்களில் பல எடுத்துக்காட்டுக்கள், வழக்கங்கள் இருக்குது. அதாவது வந்து ஔவையார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எண்ணும் எழுத்தும் கண் அப்படின்றாங்க. அதாவது வந்து ரைட்டிங்கும் அண்ட் லெட்டர்ஸும் நம்பர்ஸும் தான் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அவரும் அதே தான், எண்ணும் எழுத்தும் தான் கண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆகாறு அளவிட்டாதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படின்ட்டு ஒரு குறள் இருக்குது. அதுக்கப்புறம் விவிலியமில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள், மிஞ்சி இருப்பது தீமையினால் உண்டாயிருக்கும். உள்ள இருக்கிறது வந்து இருக்குது, இல்லாதது வந்து இல்லாதது அப்படின்னு சொல்லும். மீதி இருக்கிறதுலாம் வந்து ஏதோ தப்பு கணக்கு போட்டு எடுத்து வச்சது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு பழமொழி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, எழுதா கணக்கு அழுதாலும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கு இருந்தால் பிணக்கு வராது. கணக்கு எழுதி வச்சுட்டா எந்த ஒரு மன கஷ்டமும் வராது. கணக்குகள் காலத்தின் கண்ணாடி அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து தணிக்கைக்கு சான்றா ஒரு பழமொழியாக நம்ம எடுத்துக்கலாம். தமிழ் இலக்கியங்களில் இப்படியெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனோட அடிப்படையில் தணிக்கை அப்படின்னா என்னென்னா, ஒரு நிறுவனத்தோட எழுதி முடிக்கப்பட்ட கணக்குங்களை ஒரு குறிப்பிட்ட தேதிகளில் அந்த சான்று சீட்டு அப்படின்றது வந்து பில்ஸு, வவுச்சர்ஸை கொண்டு விரிவாக இந்த இடத்துல வந்து நிறைய பரிசீலனையும் வரும். பரிசீலனையில் நீங்கள் ஆராய்ச்சின்னு வச்சுப்போமே, நம்ம அது வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்து அந்த நிதி நிறுவனத்தோட உண்மையான நிதி நிலையை தெரிவிக்கிறது தான் தணிக்கை அப்படின்றது தான் இந்த பழமொழியெல்லாம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தணிக்கையின் நோக்கங்கள். தணிக்கைக்கு இரண்டு நோக்கங்கள் இருக்குது. ஒன்று வந்து முதன்மையான நோக்கம், இன்னொன்று வந்து துணை நோக்கம். முதன்மையான நோக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கணக்கேடுகளோட சரித்தன்மை. உண்மையாக தான் கணக்கு எழுதியிருக்காங்களா, உண்மையாக பற்று வர சைடில் கரெக்டாக பற்று வச்சுருக்காங்களா, வரவு சைடில் கரெக்டாக வரவு வச்சுருக்காங்களா, அது அதோட சரித்தன்மையை சோதிக்கிறதும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிதிநிலையில் அந்த அறிக்கை மீது தம்மோட கருத்துக்களை, கருத்துன்னா என்ன கருத்து, லாபத்தில் நடக்குதா நட்டத்தில் நடக்கிறதா, இது இது ரெண்டத்தையும் செக் பண்ணுறது தான் முதன்மையான நோக்கம். ஒன்று கணக்கேடுகளின் கரெக்டான தன்மை, இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் லாபத்தில் போதா நட்டத்தில் போதா, அந்த கருத்தை தெரிவிக்கிறது தான் முதன்மையான நோக்கம். இதே துணை நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஏதாவது பிழைகள் இருக்கா அதை செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஏதாவது மோசடிகள் இருக்கா இதை வந்து செக் பண்ணுறது தான் இது துணை நோக்கம். ஓகேங்களா? முதன்மையான நோக்கம்ல அது.